அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், மீண்டும் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்றுள்ளது. இன்றைய நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான எச்சரிக்கை, என்ன ஒரு புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். சுழன்று அடிக்கும் மொந்தா புயல் அடுத்த அப்டேட் கொடுத்த வானிலை ஆய்வு மையம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை காரணமாக மொந்தா புயல் உருவானது. இந்த மொந்தா புயல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நேற்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் மொந்தா புயல் உருவானது. நாளை அதாவது இன்றுக்குள் அதாவது இன்று காலை அல்லது மாலைக்குள் தீவிர புயலாக வலுப்பெற்று மேலும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இந்த புயல் இன்று மாலை அல்லது இரவு நேரங்கள் மசூலிப்பட்டினம் அல்லது கலிங்கப்பட்டினம் இடையே ஆந்திர பிரதேச கடற்கரை பகுதியை நோக்கி நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் தாக்கம் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆந்திரா மாநிலங்களுக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இந்த மொந்தா புயல் தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இன்று தமிழகத்தில் அதிகாலை முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மேற்கு திசை மற்றும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சென்னைக்கு சுமார் நானூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திரா காக்கிநாடாவிலிருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஐநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்தில் இருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஐநூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், அந்தமான் தீவில் இருந்து மேற்கே எட்நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த தீவிர புயல் காரணமாக இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு நேரங்களில் கரையை கடக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அந்த சமயத்தில் காற்றின் வேகம் தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடுவதால் மீனவர்கள் கட்டாயம் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகம், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதால் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
அதே போன்று இந்த மொந்தா புயல் காரணமாக சென்னை உட்பட மூன்று மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள மொந்தா புயல் ஆந்திரா மாநிலம் அருகே கரையை கடக்க உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் சிவப்பு எச்சரிக்கை அல்லது மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை காரணமாக இன்றைய நாட்கள் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்திற்கு கனமழை பெய்யுள்ளது. அங்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டனர். அதே நேரத்தில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மஞ்சள் அலர்ட் கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் மொந்தா புயலால் கனமழை எதிர்க்க காரணத்திற்காக தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டனர். தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நம்மளோட சேனல்ல ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தமிழக அரசு தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வராங்க. அது மட்டுமல்லாமல் தமிழக அரசு குறிப்பிட்ட அறிவிப்புகள் தற்போது விடப்பட்டாங்க. அதாவது கனமழை தொடர்ச்சியாக நீடிக்கப்படக்கூடிய மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை காரணமாக கண்டிப்பாக பள்ளிகள், கல்லூரிகள் கட்டாயம் முன்ன முன்னாடியே விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது முன்கூட்டியே இந்த விவரங்களை மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதன் எதிரொலி காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக அதிகாலை முதல் கனமழை பெய்து வருவதன் காரணமாக இந்த மூன்று மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை காரணமாக கண்டிப்பாக விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டதன் காரணமாக இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டாங்க. மீண்டும் தொடர்ச்சியாக கனமழை பெய்தால், இதைவிட அதிகமான மழை பெய்தால் கண்டிப்பாக கல்லூரிகளுக்கும் இன்றைய நாட்கள் விடுமுறை விடப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இந்த மழை மழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் மூன்று மாவட்டங்களுக்கு விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் கனமழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த மாவட்டங்கள்ல அதிகப்படியான மழை பதிவாகியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல புயல் கரையை கடக்கும் போது அங்கே தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும். ஆகையால் அங்கிருக்கக்கூடிய மாவட்டங்கள் மக்களுக்கு கண்டிப்பாக புயல் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் துறைமுகங்கள்ல இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த தென்மேற்கு பருவமழை காரணமாக குறிப்பாக பல்வேறு இடங்களில் கனமழை பெய்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் பொறுத்தவரை அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக ஐம்பத்தி ஒன்பது சதம் அளவிற்கு கனமழை பெய்யுள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு இயக்குனர் அமுதா அவர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக வரக்கூடிய நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல பருவமழை காரணமாக மீண்டும் ஒரு புயல் அல்லது இரண்டு புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல இரண்டு முதல் மூன்று புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த புயல் தாக்கம் காரணமாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அதை தவிர்க்கவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூடுதலாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் புயல் மாலை அல்லது இரவு நேரங்கள்ல கரையை கடந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் இன்று மட்டும் கனமழை தொடரும். நாளை அல்லது நாளை மறுதினம் கட்டாயம் கனமழை நீடிக்காது என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று இந்த புயல் கரையை கடக்கவில்லை என்றால் அடுத்த ஒரு வாரங்களுக்கு மீண்டும் மழையின் தாக்கம் தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் கரையை கடக்காமல் தமிழகத்திலே இன்று மாலை அல்லது இரவு நேரங்கள் நீடிக்கப்பட்டால் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரங்கள் தமிழகத்தில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் மீண்டும் கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் கரையை கடந்தால் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரங்களுக்கு மீண்டும் குறைவாக மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும். குறிப்பாக குறைவான மழையே பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். மழை பெய்யாத மாவட்டங்களை கூட நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல கண்டிப்பாக தொடர்ச்சியாக கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.